Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னா திருக்கண்ணமங்கை அப்படிங்கிற ஒரு அற்புத பெருமாள் கஷேத்திரத்துக்கு வந்திருக்கோம். இந்த திருப்பதி திருவாரூர் மாவட்டத்தில் திருக்கண்ணமங்கை அப்படிங்கிற பெயரோடு இங்க பக்தவத்சல பெருமாள் அப்படிங்கிற திருநாமத்தோடும் அபிஷேகவல்லி தாயார் அப்படிங்கிற அம்மையாரோடும் பக்தர்களுக்கு இங்கே பெருமாள் காட்சி தராரு. தொடர்ந்து இந்த தலத்தினுடைய பெருமை, இந்த தலத்துல என்னென்ன சிறப்பெல்லாம் இருக்கு, இந்த தலத்தில் வந்து வழிபட்டா என்னென்ன பலனெல்லாம் கிடைக்கும், இதெல்லாம் நாம வந்து சிந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். இந்த கோயிலுடைய தல பெருமை என்னவா சொல்லப்படுது அப்படின்னா, அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்தார்களாம். அப்படி கடைகிற போது அதுல முதல்ல வெளிப்படுறது திருமகள். இந்த திருமகள் அந்த பாற்கடல்ல இருந்து வெளிப்பட்ட உடனேயே திருமாலைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்னு சொல்லி தவம் இருக்க ஆரம்பிச்சாங்க. அது எங்க வந்து தவம் இருக்கிறாங்கன்னா, இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த புண்ணிய திருப்பதிக்கு வந்து இங்க இருந்து இறைவனை வந்து அனுதினமும் வந்து தியானம் செய்து தவம் மேற்கொள்றாங்க. இந்த தவம் பல நூறு ஆண்டுகளா போய்கொண்டே இருக்கு. அப்படி போய்கொண்டே இருக்கிற போது திருமால் இந்த விஷயத்தை பார்த்து இந்த திருமகளை ஆட்கொள்ள வேண்டும் சொல்லி வைகுண்டத்திலிருந்து புறப்பட்டு நேரா இங்க வராரு. இந்த கஷேத்திரத்துல திருமகளை வந்து திருமணம் செய்து கொள்றாரு. அப்படி திருமகளை திருமணம் செய்து கொண்டு கல்யாண கோலத்தில் காட்சி தருகிறார். அதனாலதான் இந்த பெருமாளுக்கு திருக்கண்ண மங்கைநாதர் அப்படிங்கிற ஒரு திருநாமமும் அபிஷேகவல்லி தாயார் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரும் சொல்லி அழைக்கப்படுது. இந்த திருமணத்தை காண்பதற்காக தேவாதி தேவர்களும் முக்கோடி தேவர்களும் வந்து புறப்பட்டு இந்த திருக்கண்ணமங்கைக்கு வராங்க. அப்படி வந்த உடனேயே இந்த இறைவனை கல்யாண கோலத்துல பார்க்கறாங்க. அப்படி பார்த்த உடனே தேவர்களும் முனிவர்களும் நரகர்களும் இந்த கல்யாண திருக்கோலத்திலேயே இறைவன் இங்கே எல்லோருக்கும் காட்சி தர வேண்டும், நாங்கள் பார்த்த இந்த கல்யாண திருக்கோலம் கலியுகத்தில் இங்கே பிறக்கக்கூடிய மனிதர்களுக்கும் வந்து காட்சி தர வேண்டும் சொல்லி வேண்டிக் கொண்டார்களாம். அப்படி கொண்ட உடனேயே திருமால் இங்கேயே அவர்களுக்கு கல்யாண கோலத்தில் காட்சியும் தர ஆரம்பிக்கிறார். இதை பார்த்து இன்னும் வந்து முனிவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எந்த நேரமும் இறைவனை இப்படியே வழிபட வேணும்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அப்படி வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு இறைவன் ஒரு வரம் தரார். அது என்ன வரம்னா, தேனீக்களாக மாறக்கூடிய ஒரு வரம். நீங்க தேனீக்களாக மாறி எத்தனை யுகங்கள் கடந்தாலும், யுகங்களெல்லாம் தாண்டி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் கூட நீங்கள் எல்லோரும் இங்கே இருந்து எம்மை வழிபட கடவுதுன்னு சொல்கிறார். அதனாலதான் இன்னைக்கு நீங்க கோயிலுக்குள்ள வந்தீங்கன்னா தாயார் சந்நிதியினுடைய இடப்பக்கமும் வலப்பக்கமும் வந்து தேன்கூடு இருக்கும். அதாவது 6 மாதத்திற்கு இடப்பக்கமும் 6 மாதத்திற்கு வலப்பக்கமும் வந்து இந்த தேன்கூடு இருந்து இறைவனை கல்யாண கோலத்தில் வந்து தினமும் பார்த்து கொண்டே இருக்குது. அப்படிப்பட்ட இந்த இறைவனுடைய கல்யாண கோலத்தை Bigg Shots ஆன்மீக நேயர்கள் எல்லோரும் வந்து தரிசிக்க வேண்டும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பக்தவத்சல பெருமாள் கோயில்ல அற்புதமான ஒரு புண்ணிய தீர்த்தம் இருக்கு. இந்த தீர்த்தத்துக்கு என்ன பெயர் அப்படின்னா தர்ஷன புஷ்கரணி அப்படிங்கிற திருப்பெயர். அதாவது தர்ஷன புஷ்கரணி அப்படின்னா அதுக்கு என்ன தமிழாக்கம்னா பார்த்த உடனேயே மோட்சத்தை தரக்கூடியது. அது என்ன பார்த்த உடனே மோட்சத்தை தரக்கூடியதுன்னா, சந்திரனுக்கு ஒரு சாபம் கிடைக்குது. அந்த சாபத்தினால் அவர் வந்து பல ஊர்களுக்கு சென்று பல குளங்கள் வந்து குளித்து அங்க இருக்கக்கூடிய இறைவனை வழிபடுறாரு. ஆனாலும் அந்த சாபம் வந்து நீங்கவே இல்லை. கடைசியாக இந்த திருக்கண்ணமங்கைக்கு வராரு. திருக்கண்ணமங்கை அடைந்த உடனேயே இந்த தர்ஷன புஷ்கரணியை பார்க்கிறாரு. பார்த்த உடனேயே அவருக்கு வந்து மோட்சத்தை தந்துடுது இந்த புஷ்கரணி. அதனாலதான் பார்த்தவுடன் மோட்சத்தை தரக்கூடிய புஷ்கரணி அப்படிங்கிற பொருள்ல தர்ஷன புஷ்கரணி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த கோயில்ல திருமங்கை ஆழ்வார் வந்து பாடலும் பாடியிருக்காரு. அதாவது மங்களாசாசனம் செய்திருக்காரு. இந்த இறைவனை வந்து அவர் பார்க்கிற போது இறைவன் கல்யாண கோலத்தில் இருக்கார். கல்யாண கோலத்தில் இருந்த இந்த பக்தவத்சல பெருமாளை வந்து பார்த்து தன்னுடைய கண்ணார வந்து அவரை வந்து பாடுறாரு. பாடி மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்கள்ல இந்த திருத்தலமும் ஒன்றாக நமக்கு வந்து இருக்கு. உள்ள போய் நம்ம பெருமாளை வந்து பார்ப்போம்.
வணக்கம் எல்லாருக்கும். இந்த பெருமாள் கோயிலோட பெரிய சிறப்பு என்னென்னா, இந்த பெருமாள் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த பெருமாள் வந்து அபிஷேகம் நடக்கும். அதுவும் ஆடி மாதத்தில் வர்ற ஏகாதசியில் அவருக்கு அபிஷேகம் நடக்கும். இது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அந்த எண்ணெய் காப்பு வந்து பண்ணுவாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லிட்டருக்கு குறையாமல் அந்த எண்ணெயை ஊற்றினாங்கன்னா அந்த எண்ணெய் கீழே ஓடாது, கட்டவரலில் வந்து நிற்கும், அப்படியே அதோடு நின்றுடும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த பெருமாள் அவர். பெருமாளை தரிசிக்கிறது ரொம்ப புண்ணியம். நன்றி.
இந்த திருக்கண்ணமங்கையில குளத்துக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் தனி சன்னதி உண்டு. அதாவது பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் ஒரு சாபம் ஏற்பட்டது. அந்த சாபத்தின் காரணமாக அவர்கள் வந்து இங்கே உள்ள இருக்கக்கூடிய பக்தவத்சல பெருமாளை வந்து வழிபடுறாங்க. வழிபட்டு இந்த புஷ்கரணியில ஸ்நானம் செய்து இந்த அவர்களினுடைய பாவத்தை வந்து போக்கிக் கொண்டார்களாம். அதனாலேயே அவருக்கும் இங்க தனி சன்னதி உண்டு. இறைவர்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பாவ புண்ணியங்கள் அப்படின்னா அவர்களெல்லாம் தேடி ஓடி வரக்கூடியது இந்த திருக்கண்ணமங்கையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பக்தவத்சல பெருமாளாகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறத தான் இதையெல்லாம் நமக்கு வந்து உணர்த்துது. இங்க உள்ள இருக்கக்கூடிய இந்த ராஜகோபுர பகுதியை அடைந்த உடனேயே நீங்க 10 அவதாரத்தையும் அந்த ராஜகோபுரத்துல பார்க்கலாம். இந்த 10 அவதாரத்துல ராம அவதாரத்தை காட்டுகிற போது வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் நடந்த அந்த போர்ல ராமன் வந்து எய்த அம்பு அதை அப்படியே தத்ரூபமா வந்து காட்டியிருப்பாங்க. அதை வந்து பாருங்க, கீழே முதல் வரிசையிலேயே அதுல வந்து பாத்தீங்கன்னா அங்க வாலியும் சுக்ரீவனும் ஒரு புறம் வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல வந்து ராமன் வந்து வில் எய்துவாரு. ஆனா வாலி இருக்கிற இடத்துல இருந்து பார்த்தா ராமன் தெரிய மாட்டாரு. சுக்ரீவன் இருக்கிற இடத்துல இருந்து நம்ம வந்து ராமனை வந்து பார்க்க முடியும். அந்த மாதிரியான சிற்பங்கள் வந்து இந்த கோயில ரொம்ப அழகா இருக்கு. நீங்க கோயிலை சுற்றி வருகிற போது சொர்க்கவாசல் பகுதிக்கு நீங்க போனீங்கன்னா அந்த சொர்க்கவாசலினுடைய கதவு திறந்த உடனேயே நீங்க திருமாலுடைய திருவடிகளை வந்து பார்க்க முடியும். அந்த திருவடிகள் வந்து அங்க தத்ரூபமா வச்சிருக்காங்க. அதை நம்மளால தொட்டு வணங்கி உள்ளே செல்ல முடியும். அதே போல இந்த கோயில்ல வெளியே இருக்கக்கூடிய இந்த புஷ்கரணியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு துளசி எடுத்து கொண்டு போய் அந்த இடத்துல போட்டீங்கன்னா மீன் வந்து அந்த துளசி, அதாவது திருமாலினுடைய அந்த பிரசாதமான துளசியை வந்து எடுத்து சாப்பிட்டு போகும் அப்படிங்கறதெல்லாம் இந்த ஊர்ல நம்பிக்கையா சொல்லப்படுது. கண்டிப்பா வாய்ப்பு இருக்கக்கூடிய பிக்ஷாட் ஆன்மீக நேயர்கள் இந்த திருக்கண்ணமங்கையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பக்தவத்சல பெருமாளினுடைய தரிசனத்தை பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த கோயில் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Bigg Shots aanmeegam. நன்றி, வணக்கம்.